இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம் பிடிக்கிறது. வலுவிழந்தது தாழமுக்கம், ஆங்காங்கே கடும் மழை, மலையகத்தில் மண்சரிவு எச்சரிக்கை, புத்தளம் KKS Thirumalai மறு அறிவித்தல் வரை மீனவர்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதாக இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்துள்ளது, நேரடி தாக்கம் குறையத் தொடங்கும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தும் நாங்கள் விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த சில நாட்களாக இது தொடர்பான விரிவான அறிக்கைகள், அதே போல எச்சரிக்கை தகவல்கள் வளிமண்டல திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டு வந்த நிலையில் இப்போது அதனுடைய தாக்கம் வலுவிழந்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. எனவே இதன் நேரடி தாக்கம் குறையத் தொடங்கும். இதனால் இன்றிலிருந்து நாட்டின் மழை நிலைமை குறைவடையும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்துடைய வானிலை ஆய்வாளர் கலாநிதி சசிந்தா ஜெயசேகர தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கலாம். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. தற்போது அதாவது நேற்று நண்பகல் திருகோணமலையிலிருந்து கிழக்கே சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதி ஊடாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் நாட்டின் வடக்கு பகுதியில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும். வடமாகாணத்திலும் புத்தளம், அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் வடமாகாணத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் கூறுகிறது. குருநாகல், பொலன்னறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. வடமாகாணத்தின் காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில சமயங்களில் இது மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றாக வீசக்கூடும் என்றும் வளிமண்டல திணைக்களம் தெரிவிக்கிறது. கொழும்பிலிருந்து புத்தளம், மன்னார், காங்கேசந்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். வளிமண்டல திணைக்களம் வெளியிடும் அடுத்தடுத்த அறிவிப்புகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு மீனவர்கள் மற்றும் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக வலுவிழந்து வருவதால் இதன் நேரடி தாக்கம் குறைவடைய தொடங்கும் எனவும் இதனால் இன்றிலிருந்து நாட்டின் மழை நிலைமை குறைவடையும் என்பதாகவும் வானிலை அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை கண்டி உடுதும்புர பிரதேச செயலக பிரிவு, மாத்தறை, வில்கமுவ, நுவரெலியா, மதுரட்ட, இங்குராங்கெத்த, மணிக்கும் அங்குராங்கெத்த, வலப்பனை, நீல்தண்டாகின்ன பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலையின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் தெரிவிக்கிறது. பதுளை, பசறை, ஹாலிஎல, மீகாகியுல, கந்தகெட்டிய, வெளிமட, லுணுகல மற்றும் ஊவபரணகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மினிப்பே பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை, லக்கல, பல்லேகம, நாவுல, ரத்தோட்டை, உக்குவெல, அம்பன்கங்க கோரலே பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், நுவரெலியா பிரதேச செயலக பிரிவுக்கும் முதலாம் நிலையின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த பகுதியில் சேர்ந்த மக்கள் அடுத்தடுத்த அறிவிப்புகள் தொடர்பாக மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வடக்கின் பல பகுதிகளிலும் கிழக்கின் சில பகுதிகளிலும் அதிக மழைவீழ்ச்சிக்கான சாத்தியம் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது வலுவிழந்திருப்பதினால் இதனுடைய நேரடி தாக்கம் குறைவடைவதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவிக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.